தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
பாலாவுடைய டைரக்ஷனில் வந்து சூர்யா நடிக்க இருந்த அந்த வணங்கான் படத்துடைய டீசர் சமீபத்தில் வந்துச்சு. சூர்யா தப்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒருத்தரும், சூர்யா மிஸ் பண்ணிட்டாரு ஒருத்தர்னு போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த டீசரை பார்க்கும்போது என்ன சார் தோணுச்சு?
சூர்யா மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப நேர்த்தியாக, அதுவும் அருண் விஜயனுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அப்படி இருந்துச்சு.
அந்த சூர்யா அவர்கள் அந்த பாலா அந்த காம்போ வந்து ட்ராப் ஆனாலுமே ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த ஒரு பகைமையும் இல்லை. ஒரு
சூர்யா என்ன நினைக்கிறாரு, நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தவர், அவருக்கான நன்றியை நம்ம எப்பவுமே மனசில் வச்சிருக்கணும், அது பணத்தால் அளவிட முடியாதுன்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால இந்த ஏழு கோடி அவர் ஒரு பெரிய பொருட்டாக நினைக்கல. திரிவிக்ரம் வந்து அங்கே ரொம்ப பிரபலமான ஒரு இயக்குனர், அவர் பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறார். அப்போ இவர்கிட்ட சொன்ன கதை ஒருவேளை பிடிச்சிருந்து அது இவருடைய அரசியலுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்குமோன்னு தோணுது எனக்கு. இல்லைன்னா ஒரு அரசாங்கம் கவனித்து இது தப்புங்கன்னு சொல்லணுமா வேணாமா? எல்லா செய்தி நிறுவனங்களும் இதை வந்து பெரிய செய்தியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நிஜமாவே இது தாதா சாகே வாழ்க்கை அவார்டு போல இருக்குது அப்படின்னு நினச்சி பெரிய அளவுக்கு கொண்டு போகிறாங்க. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் கிளப்பு மாதிரி தான் இருக்குது எங்கேயோ.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். மிக சிறப்பு.
பாலாவுடைய டைரக்ஷனில் வந்து சூர்யா நடிக்க இருந்த அந்த வணங்கான் படத்துடைய டீசர் சமீபத்தில் வந்துச்சு. சூர்யா தப்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒருத்தரும், சூர்யா மிஸ் பண்ணிட்டாரு ஒருத்தர்னு போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த டீசரை பார்க்கும்போது என்ன சார் தோணுச்சு?
சூர்யா மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப நேர்த்தியாக, அதுவும் அருண் விஜயனுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அப்படி இருந்துச்சு.
கிட்டத்தட்ட பிதாமகன் மாதிரி இருந்துச்சு சார் பார்க்க.
ஒரு டைரக்டருடைய ஸ்டைல் அப்படி தானேங்க. இப்போ பாலச்சந்தர் படம் எடுத்தால் எல்லா படமும் பாலச்சந்தர் படம் மாதிரி தான் இருக்கும்.
ஆ
பாரதி ராஜா எடுத்தால் எல்லா படமும் பாரதி ராஜா படம் மாதிரி தான் இருக்கும். அதுமாதிரி பாலா எடுத்தால் மட்டும் ஏன் நம்ம குறை சொல்கிறோம்? பாலா அவருடைய ஸ்டைலில் ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு, அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. பட் அதில் அவர் என்னென்ன விஷயங்கள், இப்போ இந்த விவேகானந்தர் மாதிரி ஒரு அந்த ஹீரோயின் வர்றதெல்லாம் அப்போ அங்கே ஏதோ ஒன்று சொல்ல வர்றாரு அவர். ஒரு கையில் பெரியாரையும் இன்னொரு கையில் பிள்ளையாரோடையும் வரும்போது அங்கே ஏதோ ஒன்று சொல்ல வர்றாரு. நீங்கள் அங்கே தான் பார்க்கணுமே தவிர அந்த ஒட்டு மொத்தமாக பார்த்துட்டு இது அது மாதிரி இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. பட்டு இந்த இடத்துல ஒரு தகவலை வேணால் நம்ம சொல்லலாம். ஆக்சுவலாக பாலா வந்து இந்த படம் இந்த படம் கை மாறி அருண் விஜய்க்கு வந்த பிறகு இது சம்மந்தமாக போஸ்டர்லாம் அடித்தாங்கல்ல, அப்போ என்ன சொன்னாராம், சூர்யா வீட்டு தெருவில் மட்டும் இதை ஒட்டாதீங்க இந்த போஸ்டரை, ஏன்னா அவர் ஹர்ட் ஆவார், பார்த்தா ஏதோ நம்ம வேணும்னு ஒட்டின மாதிரி தோணும், அங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது நம்ம அந்த அந்த பண்பை பாராட்டணும்ல.
அதே மாதிரி சூர்யா அவர்களுமே இந்த படத்துக்காக இனிஷியலில் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை இப்போ வரைக்கும் கேட்கலங்கிற ஒரு செய்தியும் போயிட்டு இருக்கு.
ஆமாம், அது பாலா மேலே இருக்கிற மரியாதை. பாலா மேலே ரொம்ப அந்த சூர்யா குடும்பம் வந்து அவ்வளோ மரியாதை வச்சுருக்கு. சிவகுமார் ஆகட்டும், சூர்யா, கார்த்தி எல்லாருமே வந்து இன்றளவும் இவ்வளோ பிரச்சனை ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி ரூபா சூர்யாவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அவர் வந்து சூர்யா அண்ணனை கேட்காதீங்கன்ட்டாராம். அந்த அளவுக்கு இருக்குது.
அந்த சூர்யா அவர்கள் அந்த பாலா அந்த காம்போ வந்து ட்ராப் ஆனாலுமே ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த ஒரு பகைமையும் இல்லை.
ஆமாம், சூர்யா என்ன நினைக்கிறாரு, நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தவர், அவருக்கான நன்றியை நம்ம எப்போவுமே மனசில் வச்சுருக்கணும், அது பணத்தால் அளவிட முடியாதுன்னு அவர் நினைக்கிறார்.
ஒரு
ஸோ அதனால் இந்த ஏழு கோடி அவர் ஒரு பெரிய பொருட்டாக நினைக்கல.
ஓகே சார். இந்த படம் தளபதி விஜய் அவர்கள் அவருடைய கட்சியெலாம் ஆரம்பித்து எல்லாமே போயிட்டு இருக்கு. அதே ஒரு திருத்தத்தெல்லாம் நிறைய பேர் விமர்சி இப்போ நீங்களுமே பேசும்போது முதல்ல ஆரம்பத்திலே சொல்லியிருந்தீங்க சார், திருத்தம் மேற்கொண்டாங்க, அதற்கப்புறம் அடுத்தடுத்து பிளானை வச்சுட்டாங்க, இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான திட்டங்கள்லாம் போயிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க நகர்வை?
இல்லை, ரெண்டு கோடிங்கிறது அவங்க இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க, அதில் தப்பு இல்லை. எப்போவுமே ரெண்டு கோடின்னு நீங்கள் நிர்ணயித்தா தான் ஐம்பது லட்சத்தையாவது நீங்கள் ரீச் பண்ண முடியும். அதனால் அவர் தொண்டர்களை உசுப்பி விடுறாரு, ரெண்டு கோடி பேரை நீங்கள் உள்ளே கொண்டு வர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதில் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. மற்றபடி செயல்பாடுகள் எல்லாமே எழுத்து வடிவத்தில் இருக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் தவறாகப்படுது. ஏன்னா விஜய் இறங்கி பேசணும், அதுதான் பெரிய எழுச்சியும் புரட்சியும் ஏற்படுத்துமே தவிர வெறும் நீங்கள் ஒரு லெட்டர் பேடில் எழுதி அது ஆனந்த் bussy anand கையெழுத்து போட்டு அது சர்க்குலேட் ஆகிறதுல எந்த எழுச்சியுமே வந்துட போகிறதில்ல. அது எதை படித்து தூக்கி போட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான். இவரே இறங்கி ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் அதில் வந்து பேசி ஒரு ஒரு விஷயத்தையுமே ஒரு வீடியோவாக வெளியிட்டுக்கிட்டே இருந்தாருன்னு வைங்களேன், அது ஒரு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும்.
சமூகத்தில் நடக்கிற ஒரு ஒரு பிரச்சனைக்கும் இப்போ இருந்தே குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறீங்க.
நிச்சயமாக அவங்க அரசியல் கட்சியாக மாறிட்டாங்க, எல்லாத்துக்குமே அவங்க குரல் கொடுக்கணும்ல, அந்த கடமை அவங்களுக்கு இருக்குல்ல.
மாறிட்டாங்க.
இன்றைக்கி விவசாயிகள் போராட்டம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, கண்ணீர் போய் எடுத்து அடின்னு அடிக்கிறாங்க. பேச்சுவார்த்தையை கூப்பிட்டு இதுதாங்க தீர்வு ஏதோ ஒன்று சொல்லி அவங்கள திரும்ப பஞ்சாபுக்கு அனுப்பணும்ல. இப்போ எவ்வளோ நாளாச்சு? இப்போ டெல்லி வாழ் மக்களுக்கே பெரிய பிரச்சனையாகுது. காலையில் அவ்வளோ டிராஃபிக் ஜாமு, போக முடியல, டெல்லியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது. நீங்கள் இங்கே ஒரு புது கட்சி ஆரம்பித்து நீங்கள் டெல்லி பக்கம் பார்க்காமலே இருந்தீங்கன்னா எப்படி? ஒரு கருத்து சொல்லணும்ல. இந்த
ஒருவேளை அவர் வந்து பரா இந்த தேர்தலெல்லாம் முடியட்டும், அதற்கப்புறம் தான் முழு நேர அரசியல் பண்ணிக்கிற அந்த மைண்ட் செட்டில் இருக்காங்களோ என்னவோ சார்.
இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. அரசியல்வாதிகள் அப்படி இருக்கக்கூடாது.
ஆ ஏன்னா எல்லாத்தையுமே கருத்தில் கொள்ளணும் அவ்வப்போது.
இல்லை,
அது இல்லாமல் ஒரு நேரடியாக அரசியலுக்கு வந்துட்டாங்கும் போது இதெல்லாம் பேச வேண்டும்.
வந்துட்ட பிறகு ஒரு கருத்து சொல்கிறதுல என்ன இருக்குது? அது அவங்க
ஒருபுறம் அவருடைய சினிமா வாழ்க்கை பிஸியாக போயிட்டு இருக்குல்ல சார், அந்த கோட் அது முடிஞ்சிருச்சா? ஏன்னா முடிய போகிறதா சொல்லியிருந்தீங்களே.
இல்லை, இன்னும் நாற்பது நாள் ஷூட்டிங் இருக்குது.
விஜய் அவர்களுக்கே நாற்பது நாள் ஷூட் இருக்கா சார்?
மொத்தமே நாற்பது நாள் ஷூட்டிங் இருக்குது. அதில் விஜய் கிட்டத்தட்ட இருக்கும், கடைசி வரைக்கும் அவர் இருப்பார்.
இப்போ அடுத்த டைரக்டர் தளபதி அறுபத்தி ஒன்பது பேசும்போது அட்லி வருவார், இவங்க வருவாங்க, அவங்க ஐ மீன் கார்த்திக் சுப்புராஜ்லாம் பேசியிருந்தேன் சார். திடீர்னு ஒரு தெலுங்கு இயக்குனரை செலக்ட் செய்ததாக தகவல் வருது, அது உண்மையாக வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, கிட்டத்தட்ட உண்மைன்னு தான் சொல்கிறாங்க.
எதற்காக சார்? இப்போ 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 ஒருவேளை விஜய் அவர்கள் அரசியலுக்கு நேரடியாக வர்றாரு, முழுக்க இப்படி பயணிக்க போகிறாரு அப்படின்னா தன்னுடைய கடைசி படம் பிடித்த இயக்குனர்கிட்ட, ஆல்ரெடி பண்ண இயக்குனர்கிட்ட, தமிழ் இந்த ஒரு கணக்கில் பண்ணுவாங்க.
திரிவிக்ரம்
திடீர்னு இப்போ தெலுங்கு இயக்குனர் ஏன் சார்?
இல்லை, வர்றது தெலுங்கு தயாரிப்பாளர். அப்போ வரும்போதே அவருக்கு கன்வீனியண்ட்டாக ஒருத்தர் தான் கூப்பிட்டு வருவார்.
அந்த மாதிரி கூட்டு வரும்போது திரிவிக்ரம் வந்து அங்கே ரொம்ப பிரபலமான ஒரு இயக்குனர். அவர் பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறார். அப்போ இவர்கிட்ட சொன்ன கதை ஒரு வேளை பிடிச்சிருந்து அது இவருடைய அரசியலுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்குமோன்னு தோணுது எனக்கு. இல்லைன்னா திரிவிக்ரமா அவர் டிக்கெடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து அவர் நினைக்கிற இயக்குனர்களில் அட்லி பிஸியாக இருக்கார், வேறு யார் இருக்கா அவருக்கு ரொம்ப நெருக்கம்? lokesh kanagaraj ஒரு பக்கம் பிஸியாக இருக்கார், நெல்சன் பிஸியாக இருக்கார். இதை விட்டுட்டு வேறு யாரோட அவர் ட்ராவல் பண்ண முடியும்? வெற்றிமாறன்ட்ட போக முடியாது. ஸோ இப்படிப்பட்ட சூழல் வெற்றிமாறனும் இப்போ வர முடியாது, அது வேறு. ஒரு வாடிவாசல்லாம் இருக்குது, முடிச்சுட்டு தான் வரணும்.
விடுதலை டூ இருக்குது சார்.
விடுதலை டூவே இன்னும் முடிக்கிறதுக்கு ஜூன் வரைக்கும் ஆயிருங்கிறாங்க. இவர் ஜூனில் முடிச்சுட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வாடிவாசல் வரணும். அதுக்கப்புறம் விஜய்கிட்ட வரத்துக்குள்ளே விஜய் எங்கேயாவது தேர்தல்னு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிருப்பார். ஸோ அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு ஒரு சரியான இயக்குனராக திரிவிக்ரமாக பார்க்குறாரு அவர். பட் அது எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்னு தெரில. ஆரம்ப கால செய்தி இது.
ஓகே, நீங்கள் விடுதலைன்னு பேர் எடுத்தனால சூரியை யோசிச்சு சூரியலேருந்து இன்னொரு சிந்தனை வந்தது சார். என்னன்னா சூரி சமீபத்தில் ஒரு விழாவில் பங்கேற்றிருந்தார். அதை பார்க்கும்போது ரொம்பவே ப்ரௌடாக இருந்தது சார். ஏன்னா ஒரு காமெடியனாக இருந்து ஒரு அது ஆனால் இன்னொரு பக்கம் அந்த தாதா சாஹிப் பால்கேன்னு ஒரு உயரிய விருது இருக்குது.
பெர்லின். ஆமாம்,
அந்த விருது பேரில் ஒரு ஸ்கேம் பண்ணுற மாதிரி இதை பண்ணிட்டு இருக்காங்களே சார். என்ன சார் நடந்தது?
பட் அதுதாங்க இப்போ மத்திய அரசு தான் அதை கவனிக்கணும். என்னென்னா அவ்வளோ பெரிய விருது வந்து அவங்க கொடுக்குறாங்க, அதே பேரில் வேற ஒருத்தர் விருது கொடுக்கும் பொழுது அதை அவங்க தான் கண்காணித்து நீ வேறு பேர் வைப்பான்னு சொல்லணும். இப்போ ஆஸ்கார் இப்போ அவார்டுன்னு ஒன்று இருக்குது, இங்கே ஆஸ்கார் ஃபிலிம்ஸ்னு ஒன்று வச்சுருந்தாங்க, அதே ஸ்பெல்லிங்கோட அதே லோகோவோட.
ஆமாம்,
அது கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த நிறுவனத்துக்கு அனுப்பும்போது அங்கேருந்து பல கோடி கேட்டு டெஃபர்மேஷன் போட்டான். அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, இவங்களுடைய ஸ்பெல்லிங்கு அந்த லோகோ எல்லாத்தையுமே மாற்றினாங்க. ஸோ ஒரு தனியார் நிறுவனத்துக்கே அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசாங்கம் கவனித்து இது தப்புங்கன்னு சொல்லணுமா வேணாமா? எல்லா செய்தி நிறுவனங்களும் இதை வந்து பெரிய செய்தியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நிஜமாகவே இது தாதா சாகே பால்கே அவார்டு போல இருக்குது அப்படின்னு நினச்சி பெரிய அளவுக்கு கொண்டு போகிறாங்க. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் கிளப்பு மாதிரி தான் இருக்குது எங்கேயோ. ஸோ அதுதான்.
ஏன்னா அந்த செய்தி பார்க்கும்போது சார், ஏன்னா ரஜினி சார் இவ்வளோ தூரம் ஒரு ஐம்பது வருஷம் சினிமாவில் இருந்தவங்களுக்கு கொடுக்குற விருது ஒரு உயரிய டக்குன்னு அனிருத்துக்கும் அனிமல் பட டேரக்டருக்குங்கும் போது ஒரே கன்ஃபியூஸ் ஆகி உண்மையிலே கொடுத்துட்டாங்க போலக்குன்னு ஒரு ஷாக் மாதிரி ஆச்சு சார். அதனால தான் அந்த கேள்வி வச்சேன் சார்.
ஆமாம்மா, அது தவறு தான். அதை அவங்க இதுக்கப்புறமா சரி பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே சார், அப்படியே தளபதி அறுபத்தொம்போது டேரக்டர் வந்து ஒரு கன்ஃபியூஸாகவே இருக்கட்டும் சார். விக்ரம் அவர்களுடைய படம் குறித்து எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. தங்கலான் ஜனவரியில் வந்துடும் அப்படின்னு சொன்னீங்க, அதுவும் வரல. விக்ரமுக்கு என்ன ஆச்சு? படம் வருமா
தங்கலான் படம் வந்து பிரமாதமாக உருவாகிட்டு இருக்கு. அந்த விஎஃப்எக்ஸ் எல்லாம் அடித்து பின்னிட்டு இருக்காங்க. அவங்க என்ன காரணம் இப்போ ரிலீஸ் தள்ளி போகுதுன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தல் தான் காரணம். இந்த ஏப்ரலில் அது வந்துருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல பெரிய படங்கள் வந்து தள்ளி போகுது. அதோடு சேர்ந்து இந்த படமும் தள்ளி போகுது, அவ்வளோதான். மற்றபடி படத்தில் எந்த சிக்கலும் கிடையாது.
சார்? தள்ளி போகுது தள்ளி போகுது எல்லாம் ஏப்ரலுக்கு போகிறாங்க. ஏப்ரலில் எலெக்ஷன் வச்சா என்ன பண்ணுவாங்க? மீண்டும் தள்ளி போயிடுவாங்களா?
இல்லை, ஏப்ரலில் தான் எலெக்ஷன், அதனால தான் ஏப்ரலில் பண்ண வேண்டிய படம் அதெல்லாம்.
ஓகே,
அதனால் தள்ளி போகிறாங்க. இன்னும் ஏப்ரல்லேருந்து இன்னும் தள்ளி போகிறாங்க.
இன்னும் தள்ளி போகுது. அப்போ ஏப்ரல் எம்டியாக தான் இருக்க போதா சார்?
ஆமாம், ஏப்ப அதுக்காக தானே இப்போ தியேட்டருக்காரங்க ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா, தியேட்டரில் சின்ன படத்தை போட்டால் மக்கள் வர்றதில்லை.
பரவாயில்ல,
படம் போடாமல் ஒரு தியேட்டரை வச்சுருந்தா சென்டிமெண்ட்டாக அது தப்பு. கரண்ட் பில்லாவது அவங்க கட்டி ஆகணும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஸ்ட்ரைக்குன்னு ஒன்று அடிச்சு விட்டோம்னா ஸ்ட்ரைக் பண்ண மாதிரியும் ஆச்சு, தியேட்டரை பூட்டின மாதிரியும் ஆச்சு.
ஒரே கல்ல ரெண்டு.
அதுக்காக ஒரு வேலை பார்க்குறாங்க அவங்க. ஏன்னா பெரிய படங்கள் எதுவுமே இல்லை.
சார், சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் பேசியிருந்ததை பார்க்கும்போது விஜய் அவர்கள் தொடர்ந்து நடிப்பார் அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டாரு, லியோ டூ சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. விஜய் என்ன ஓகே சொன்னால் பண்ணிடலாம் அப்படின்ட்டாரு. அவர் ஓகே சொல்லுவாரா? இல்லை விஜய் அவரோட கடைசி படமாக அந்த தளபதி அறுபத்தி ஒம்போதுன்னு ஒரு டாக் போகுதே, அது லியோ டூவாக இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, விஜய் ஃப்ரீயாக இருந்தாலும் லியோ டூவில் நடிப்பாராங்கிற கேள்வி இருக்குல்ல. ஏன்னா அவங்க அப்பா வந்து அந்த படத்தை அவ்வளோ விமர்சனம் பண்ணிட்டார், இதெல்லாம் ஒரு படமாங்கிற லெவலுக்கு சொல்லிட்டாரு. லோகேஷ் கனகராஜே எனக்கு செகண்ட் ஹாஃப் பண்ணுறதுக்கு சரியான டைம் கொடுக்கல, இவங்க எனக்கு ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் செகண்ட் ஹாஃபில் நான் வந்து தவறு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சுன்னு அவரே சொல்லிட்டார் ஓப்பனாக. ஆக மொத்தம் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைங்கிற கருத்தை அவரே எடுத்துக்கிட்டார். அதை வந்து இல்லைன்னு அவர் மறுக்கவே இல்லை. எல்லா விமர்சகர்களையும் எல்லா விமர்சனங்களையும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த படம் கலெக்ஷன் ஆயிடுச்சு, அது வேறு. ஆனால் அது வெற்றி படமா அப்படின்னா இல்லை. வெற்றிங்கிறது வந்து எல்லாமே படத்தை கொண்டாடி இருக்கணும், அந்த படத்தை ரசிச்சிருக்கணும், பெரிய அளவு வசூலாயிருக்கணும், அதுக்கப்புறம் தான் அது வெற்றி. வெறும் வசூலை மட்டுமே வச்சுக்கிட்டு படத்தை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்லாம் வந்த பிறகு அது வெற்றின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த படத்தை பார்ட் டூ எப்படி பண்ண முடியும், அதுதான் கேள்வி.
ஆனால் அவர் இந்த யூனிவர்ஸுங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுருக்காரு, அதுக்குள்ளே இவங்களுக்கான ரோல்லாம் தந்தாகணுமே சார்.
ஏ அதெல்லாம் என்ன கட்டாயமா? இபிகோ ஏதாவது சட்டம் இருக்கா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
அதனால்
அவர் நினச்சாரு, இப்போ அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா விட்டுட்டு வேறு வேலையை பார்க்க போக வேண்டியது தானே.
ஓகே சார், அடுத்ததாக இதை தான் அனௌன்ஸ்மெண்ட் விடுவாங்க, அப்போ சந்திப்போம் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
நன்றி.